See what Jesus said in Matthew 5. How do you become a child of God? By receiving Jesus Christ as your Savior. இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ள மூலமாக பாவங்களில் இருந்து மனம் திரும்பி ரிசீவ் இம் இன் யுவர் லைஃப் இயேசுவை உங்கள் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஜான் 1 12 says as many as received him to them he gave the authority to, be of God. Is to become யோவான் 1 ஆம் அதிகாரம் 12 ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம் அவருடைய நாமத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாய் அவர் ஏற்றுக்கொண்டல எத்தனை பேர்ளோ அத்தனை பேர்ளோ தேவனுடைய பிள்ளைகளாக முடிக்க அவருக்கு அதிகாரம் கொடுத்தார் இஸ் பிகம் எ சைல்ட் ஆஃப் காட் இதுதான் தேவனுடைய பிள்ளையாவது என்ன ஹவ் டு எப்படி தேவனுடைய

You want to grow up from being a child to be a son? He's not telling us here how to be saved. Somebody comes to me and says, Brother Zach, how can I be saved? How can I be a child of God? I don't tell him, Love your enemies. I never tell him that. How can I be a child of God? I say, Repent of your sins and receive Jesus Christ as your <laughs> savior. என்னுடைய பாவத்திலிருந்து மனம் திரும்பி ஆண்டவராக ரசகராக ஏற்றுக்கொள் பட் பிறகு நான் என்னுடைய பிள்ளையாய் மாறிவிட்டேன் எப்படி வளர்ந்த புத்திரனாய் புத்திரியாய் மாறுவது என்ன சொன்னார்க்கு நீங்க வளர்ந்தா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா அல்லது வாழ்நாள் எல்லாம் குழந்தையாகவே இருக்க வேண்டுமா அப்படியானால் Then you will be the sons of your father. Because he is like that. He makes the sun to rise on the evil and the good.

I want to ask you this question. Can you love somebody who does not love you? Can you love a brother who's always creating some trouble for you? What about you who are elders who are supposed to be examples in your church? Can you love a troublesome brother in your church? உங்களுடைய சபையிலே பிரச்சனை கொடுத்து கூடிய ஒரு சகோதரனை உங்களால் நேசிக்க முடிகிறதா ஐ எம் நாட் சேயிங் கேன் யூ கிவ் ஹிம் ரெஸ்பான்சிபிலிட்டி ஹி மே நாட் பீ ஃபிட் டு ஹேவ் ரெஸ்பான்சிபிலிட்டி பிரச்சனை உண்டாக்க கூடியவருக்கு பொறுப்பை கொடுக்கல என்று நான் கேட்கவில்லை அவருக்கு பொறுப்பெடுக்க கூடிய தகுதி வரவில்லை கேன் யூ லவ் ஹிம் அவர் நேசிக்க முடியறதா யூ ஸ்பீக் நைஸ்லி டு ஹிம் அவரோடு நன்றாக நீங்கள் பேசிக்கிறீங்களா சம்மன் ஹூ இஸ் ட்ரபிளிங் யூ ஸ்பீக்கிங் ஈவல் அபௌட் யூ உங்களை குறித்து தீமையாய் பேசுகிற ஒரு சகோதரன்

ஒருவர் பாரு உங்களுடைய சபில அப்படி யாராவது இருக்கோ உங்களுடைய பக்கத்து வீட்டில இருக்காரோ உங்களுடைய மாமியாரா இருக்கலாம் உங்களை வஞ்சித்த உங்களுடைய மைத்தலரா இருக்கலாம்

He says, Timothy, I want to tell you something. What is the purpose of all the preaching that we do? The purpose of all our preaching is not to just give people information. The purpose of all our preaching is not even to take them to heaven. Now, many, many, of you know, know, many of you have heard preaching for many years.

இன் இங்கிலீஷ் கோ இந்த ஆங்கிலத்திலே லக்கு என்கிற வார்த்தை ஹாவ் இன் அட் பால் கேம் கோல் போடுவது என்பது கால்பந்தாட்ட விளையாட்டுல இருக்கிறது கேம் ஒரு கால்பந்தாட்ட விளையாட்டுல எவ்ரிபடி இஸ் எய்மிங் பார் தி எக்ஸைஸ் கோ ஒவ்வொருவரும் மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோல் போஸ்ட்ல கோல் போட வேண்டும் என்று நோக்கத்திலே எல்லாரும் வேலை செய்கிறார்கள். everybody kicking the ball எப்பொழுது பார்த்தாலும் பந்தை அந்த கோல் போட வேண்டும் என்றே உதைத்து கொண்டே இருக்கிறார்கள். nobody is kicking in any other யாருமே வேறு திசிலே உதைப்பதில்லை.

சோர் எல்லாருமே நல்ல பிரசங்கராக மாற வேண்டும் என்பது அல்லது குணமாக்கும் இயற்கை காப்பாற்பட்ட வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் போல உங்களுக்கு நிறைய பணம் இருக்கும் செழிப்பு இருக்கும் கார் இருக்கும் வீடு இருக்கும் என்பதும் நம்முடைய லக்கா இல்ல Today that is the goal of many preachers. But Paul says through the Holy Spirit, the goal of our instruction is not even to get people to heaven. are just taking people to heaven like a lot of people say The goal of all our preaching is that people may come to partake of God's nature. That they may have God's

நேசிக்க முடியோட இருபது ஆண்டுக்கு முன்பதாக அந்த சகோதரனோடு கூட நல்ல ஒரு உறவு இருந்தது ஆனால் இன்றைக்கு அந்த உறவு இல்லை மிக திசையை நோக்கி நீ போய்கொண்டிருக்கிறாய் You're kicking towards your own goal. You're not going towards the goal which God wants you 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 to to. go to. You ask yourself, <laughs> 20 years ago you were just an டீம் இருக்க கோல் கோல் போடுகிறாய் முன்பாக சபையில ஒரு சாதாரண சகோதரனாய் சகோதரியா இருந்தாய் Ordinary person. சாதாரண நபர் நோபடி நியூ யூ நோபடி for you யாருமே உங்களை அறியவில்லை யாருமே உங்களை பராமரிக்கவில்லை தேங்க்ஃபுல் சமைக்க வந்தபோது அவ்வளவு நன்றியுடைய நான் இருந்தீர்கள் எல்லாரையும் நேசித்தீர்கள் after 20 இயர்ஸ் இருபது ஆண்டுகள் கழித்து யூ can't லவ் this person

The goal of all our instruction is to be, to have the love of God in our heart for everyone. I anyone. want to go in that direction. You, you know Jesus said, you greet only those who greet you. உங்களை வாழ்த்துகிறவளை மட்டுமே நீங்கள் வாழ்த்துவீர்கள் ஆனால் ஹேவ் யூ ஹேவ் கிரீட் சம்படி யூ டசன்ட் வாண்ட் டு கிரீட் யூ உங்களை வாழ்த்த விரும்பாத ஒரு நபரை நீங்கள் வாழ்த்திருக்கிறீர்களா யூ நோ டு யூ ஃபீல் இட்ஸ் பினீத் யுவர் டிக்னிட்டி டு கோ அண்ட் கிரீட் சம்படி ஹூ டசன்ட் கிரீட் யூ உங்களை வாழ்த்த விரும்பாதவர்களை போய் நீங்கள் வாழ்த்துவதற்கு அது நம்முடைய கண்ணிய குறைவு என்னுடைய பிரசித்தி என்ன ஆகுது என்று எண்ணுகிறீர்களா because of what i preach and what i stand for there are many other நான் இந்த நிலைப்பாட்டிற்காக அனைத்து போதகர்கள் அல்லது என்னை விரும்புவதில்லை அவருடைய ராஜ்யத்தை நான் போய் கெடுக்கிறேன் என்று அவர் உணர்கிறார்கள் பெங்களூரில் நான் பார்க்கிறேன் அவர் ரோட்டிலே நான் போகும்போது எனக்கு எதிராக வந்தால் அவள் என்னை பார்க்காமல் தலை திருப்பிக் கொள்வார்கள் நான் போய் அவர்களை போய் சந்திப்பேன்

ஒன்றும் இல்லாமல் இருந்தார் வளர்ச்சிக்கு இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங் வளர்ச்சியினுடைய தவறான விளக்கத்தை உங்களிடம் எடுத்துகிறேன் கூட்டங்களிலே சவாலிடப்படுகிறோம் நாம்

but still you can't greet somebody who doesn't greet you. and you still can't get along with some brothers whom you could get along with 20 years ago. and you can't get along with some sisters whom you had very good fellowship with 20 years ago. so what you saying? oh, god spoke to me. oh, god spoke to me.

That's why in the next verse he said I'll give you a helper to help you keep that commandment. I'll I'll the the Holy Spirit. Spirit. Let's pray. That's Heavenly Father help us not to forget these Serious, important things. Even if we forget everything else. Help us to really set these matters right in our lives. To be filled with the Spirit of God.